இன்றைய மன்னா 1 சாமுவேலின் புஸ்தகம் 17வது அதிகாரம் 45வது வசனம். 1 சாமுவேல் 17:45. அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன். தாவீது கோலியாத்தை சந்தித்த போது, நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்திலே வருகிறேன். சேனைகளின் கர்த்தரின் நாமத்தை அவர் சார்ந்து கொண்டார். சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தில வல்லமை உண்டு, வெற்றி உண்டு, பலன் உண்டு, ஜீவன் உண்டு. தாவீது கோலியாத்தை பார்த்து சொல்லும்போது சொன்னார், நீ ஈட்டியோடும் பட்டயத்தோடு வந்தாய், நானோ சேனைகளின் இராணுவங்களின் தேவனுடைய கர்த்தரின் நாமத்தில் வருகிறேன். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஜெயம் கொடுக்க விரும்புகிறார். கர்த்தரின் நாமத்தை சார்ந்து கொள்ளுங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ராட்சதனா இருந்தாலும் சரி, கர்த்தரின் நாமத்தை நீங்க சார்ந்து கொள்ளும்போது கர்த்தர் உங்களுக்கு வெற்றி தருவார். தாவீதுக்கு ஜெயம் கொடுத்தார், உங்களுக்கும் ஜெயம் கொடுப்பார். எல்லா ராட்சதர்களையும் எல்லா பெரிய பிரச்சனைகளையும் உங்க காலு கீழே கொண்டு வந்து உங்களுக்கு வெற்றி சிறக்க பண்ணுவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை சார்ந்து கொள்ளுகிறோம். எங்களுக்கு முன்பாக நிற்கிற பிரச்சனைகளை பார்த்து சொல்லுகிறோம், கர்த்தரின் நாமத்திலே, சேனைகளின் தேவனுடைய கர்த்தரின் நாமத்தினாலே உனக்கு எதிராக வருகிறோம் என்று சொல்லுகிறேன். இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயம் தாங்க. எல்லா ராட்சதர்களையும் காலு கீழே கொண்டு வாங்க. வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் வழிநடத்தும் பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.